வணக்க மக்களே, சட்டமன்றம் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். கூட்டணி முடிவுகளுக்கு முன்பே சீட்டு பேரமா? அதிமுக பாஜக கூட்டணியில் எடப்பாடிக்கு அதிகரிக்கும் அழுத்தம், சேட்டையை ஆரம்பித்த சீனியர்கள். வாங்க வீடியோவை முழுமாக்குங்களா. அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க வருவதால் தமிழ்நாட்டிலே அரசியல் களமானது நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கலாம். குறிப்பாக சொல்ல போனால் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் தொகுதி பங்கீடு தொடர்பான சிக்கல்களை தீவிரமடைந்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறதாம். அரசியல் வட்டாரங்களில் இது ஒரு பேசும் பொருளாகவும் பாட்டியிருக்கிறது. அதாவது இந்த நிலையில்தான் கூட்டணியெல்லாம் இறுதி செய்யப்பட்டதற்கு முன்பே அதிமுகவில் சில சீனியர்கள் எல்லாம் சீட்டு குறித்து பேச தொடங்கியிருப்பதும் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் நெருக்கடியெல்லாம் ஏற்படுத்தியிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் இப்போதிருந்தே கூட்டணி மற்றும் தொகுதிக்கான தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கி இருக்கிறதா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக போட்டியிட்ட நிலையில் பின்னர் திடீரென மீண்டும் கூட்டணி அமைப்பதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி இணைந்து அறிவித்த நிலையில்தான் அரசியலிலே ஒரு பெரிய அதிர்வையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதுவரை கண்டிப்பாக பாஜகவை கடுமையாக முயற்சி வந்த அதிமுக கூட்டணி அறிவிக்க பிறகு பாஜகவுடன் இணைந்து செயல்பட தொடங்கியிருக்கிறது. ஆனால் இந்த கூட்டணியில் இன்னும் ஒரு முழுமையான ஒற்றுமை இல்லை என்ற உணர்வும் அதிமுக தொண்டர்களிடையே சில தலைவர்களிடையே சில மோதல்கள் எல்லாம் நிலவிக் கொண்டிருக்கிறதா. குறிப்பாக சொல்ல போனால் அமித்ஷா தொடர்பான தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்று கூறிய போதும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று வெளிப்படையாகவே அறிவிக்காதது அதிமுக தரப்பிலே மேலும் ஏமாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த சூழல்தான் கண்டிப்பாக கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அமைக்கப்படும் இந்த கூட்டணி அதிமுக தான் தலைமைக்கு தாங்கும் என்றும் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமை பாஜக ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் இந்த தீர்மானத்துக்கு பிறகு நிலைமையெல்லாம் எடப்பாடி நினைத்தபடி அமையவில்லை என அதிமுக வட்டாரங்கள் கூறுகிறதா. அதாவது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனை மீண்டும் கூட்டணி இணைப்பது குறித்து பேச்சு இருந்தாலும் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் கண்டிப்பாக இணைய விரும்புகிறார்கள் என்ற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறதா. இந்த நேரத்தில் தான் பாஜக அதிக தொகுதிகள் கோருவதும் மற்றும் தேமுதிகவுக்கெல்லாம் ஆறு சீட்டு வழங்கலாம் என்ற தகவல் வெளியாகிறது. அந்த கட்சிகளும் அதிருப்தி அதிகரித்துள்ளதா. பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக தங்களுக்கு மரியாதையான தொகுதியெல்லாம் கண்டிப்பாக எண்ணிக்கையில் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி வந்ததாகவும் செய்திகள் பார்க்கப்பட்டது. தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை அதிமுகவுடன் கூட்டணி என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு புதிய திருப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. இந்த வகையில்தான் அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரும் அழுத்தத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறதாம். அதாவது தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு பிரச்சனை நாளடைவில் தீவிரமடைந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் எடப்பாடியாரின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.